Mayiladuthurai அருகே நெடுவாசல் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ சீதளாதேவி மாரியம்மன் கோவிலின் 22ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா சிறுவர்கள், பெரியவர்கள் மற்றும் குழந்தைகள் தூக்கிக் கொண்டும் அழகு காவடி போட்ட பக்தர்கள் என நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தங்களது வேண்டுதல் நிறைவேறியதற்காக தீக்குழியில் நடந்து வந்து தீமிதித்து காண்போரை பக்தி பரவசத்தில் மெய்சிலிர்க்க வைத்தது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே நெடுவாசல் கிராமத்தில் உள்ள பிரசித்தி அருள்மிகு ஸ்ரீ சீதளாதேவி மாரியம்மன் கோவிலின் 22ஆம் ஆண்டு சித்திரை திருவிழாவான தீமிதி திருவிழா கடந்த 18ஆம் தேதி பூசொரிதல் மற்றும் காப்பு கட்டுதலுடன் விழா தொடங்கியது. தினம்தோறும் அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வந்த நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. அம்பாள் வண்ண மலர்களால் அலங்காரத்துடன் கடலாடி ஆற்றங்கரையில் எழுந்தருள செய்து சிறப்பு பூஜைகளுடன் சக்தி கரகம் மற்றும் காப்பு கட்டி விரதமிருந்த மஞ்சள் உடை உடுத்திய பக்தர்கள், அழகு காவடி மற்றும் 16 அடி நீள அழகு குத்திய பக்தர்களும் மேலதாள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக வரும்பொழுது பக்தர்கள் சிலர் அருள் வந்து சாலையில் ஆடியும் கோவிலை வந்தடைந்தனர். வழிநெடுகிலும் பொதுமக்கள் தீபாராதனை எடுத்து வழிபாடு செய்தனர். அதனைத் தொடர்ந்து கோவில் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குழியில் சக்தி கரகம் இறங்கியதை அடுத்து காப்பு கட்டி விரதமிருந்த சிறுவர்கள், பெரியவர்கள் கொண்டு மற்ற குழந்தையை தூக்கி கொண்டும் அழகு காவடி போட்ட பக்தர்கள் என நூற்றுக்கணக்கானோர் தங்களது வேண்டுதல் நிறைவேறியதற்காக தீக்குழியில் சாதாரணமாக நடந்து வந்து தீமிதித்து காண்போரை பக்தி பரவசத்தில் ஆழ்த்தியது. மேலும் ஒருவர் தீக்குழியில் அருள் வந்து ஆடியபடியே மிதித்து அனைவரையும் மெய்சிலிர்க்க வைத்தது. தொடர்ந்து தீக்குண்டம் முன்பு எழுந்தருளிய அம்பாளுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தீமிதி திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பொறையார் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.